Hi friends, welcome to our channel. நம்ம வீடியோவில் இன்றைக்கி ஆரோக்கியமான சருமத்தை தரும் ஆற்றல் கொண்ட பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Bharat Recipe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி பச்சைக்கலர் பொன்னாங்கண்ணி கீரை தான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா ஆஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அதை வதக்குறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, தேங்காய் வந்து ஒரு கொஞ்சம் ஜீரகம் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, காரத்துக்கு தேவையான ஒரு நாலு பச்சை காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா சவக்காக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அதோட வந்து நம்ம வந்து காஞ்ச மிளகாயும் போட்டு நல்லா வந்து ஒரு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அதோட வந்து நம்ம ஒரு பெரிய வெங்காயம் இதையும் வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நமக்கு நல்லா சவக்க வதக்கி எடுக்கணும். இப்போ நம்ம வெங்காயத்தையும் இந்த மாதிரி நல்லா சவக்க வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பொன்னாங்கண்ணி கீரையை இதோட ஆட் பண்ணிக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரையில் ரெண்டு வகையான கீரைகள் இருக்குது. ஒன்று வந்து ரெட் கலர், இன்னொன்று வந்து க்ரீன் கலர். நான் எடுத்துக்கிறது க்ரீன் கலர். இப்போ வந்து நம்ம வந்து கீரையை வந்து நல்லா அதோட சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இதோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த கீரை வந்து நமக்கு உடல் குளிர்ச்சியும் தருது, கண்ணுக்கு ரொம்ப வந்து நல்லது. இந்த கீரை வந்து வாரத்தில் ரெண்டு நாள் நம்ம எடுக்கும்போது கண்கள் வந்து நமக்கு ரொம்ப தெளிவாக இருக்கும். ஸோ அந்த கீரையை வந்து நம்ம வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் கண்டிப்பாக சமைச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா வதக்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கீரை நல்லா வெந்து வந்துடுச்சு. பாருங்கள், கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒரு ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ அதையும் நம்ம நல்லா சேர்த்து அதோட கலரிக்கலாம். இது வந்து நம்ம பருப்பு போட்டு பண்ணிக்கலாம். பருப்பு போட்டு இந்த மாதிரி கட் பண்ணி கடைஞ்சி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அதோட வந்து கொஞ்சம் தேங்காவும் சீரகமும் அரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் இதோட ஆட் பண்ணி ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் போட்ட பிறகு நம்ம ரொம்ப ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்க வேண்டாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சத்தான ஆரோக்கியமான கண்ணிற்கு குளிர்மையான பொன்னாங்கண்ணி கீரை நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends.